அடே மச்சி பாட்டு
ராஜா
பாட்டு பாடு நல்லா பாட்டு பாடுவது நல்லா பாட்டு போடா அடே மச்சி வேலு வாயிலையப்பா. அம்மா தாலி அறுத்தோம்,
ரபா உம்மா நாலு அண்ணா யார் கழுத்துல?
தாலி அறுத்தோம். ஆ கழுத்துல கட்டுது பங்காளி தட்டு மரம் தட்டு மரம் மரம் தவடியா பையா.
யார் சொல்ல பையா? யார் சொல்ல பையா?
ஏய் மெட்டல,
யார் இல்ல
ஏய் சலாம் அலைக்கும் பாய், அலைக்கும் சலாம்.
அப்படின்னா அப்படின்னா
அலியா சோத்திர மாட்டவரே சாமியே சரணம் ஐயப்பா.
டேய் வாய்க்கே கபடியா இதுதான் வாங்குறது மரகரி
சோத்து இங்க. ஏய் நான் மழை ஏரியா என்னடா போய்க்கிறீங்க?
யாரு?
ஏய் இந்த மாதிரி பேசிங்கன்னா வந்து ஒரு ஆளு மோசமான ஆளு. ஆள் பாக்குறேன் திட்டா அவனை கத்தி வந்து இறங்கி வந்து குஞ்ச கட்சி போடுவாரு.
ஆ டேய்
நெஞ்சு நெஞ்சுடா.
நெஞ்சு நெஞ்சு இவரு சிரிச்சானா என் சூத்து வாயெல்லாம் பத்தி.
ஏய் எனக்கு முன்ன வர வேண்டியவன் வர வேண்டிய ஆட்ட மாட்டமா வர்றேன். இந்த பாட்டு எங்க கேட்ட?
எப்படி அவனை கேட்டேன்?
ரேடியோ ரேடியோ
எப்படியோ எப்படியோ எப்படியா எப்படியா பையன்
வானொலி பெட்டி.
அதான் வானடி சட்டி
சரி
அலியாலியா சோத்திர மாண்டவன்.
என்ன பாட்டு பாடு பாடு.
அதே மச்சி வேலு உன் வாயிலையம் பாலு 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 பாலு.
ஆ பாடு. எனக்கு முன்ன வர வேண்டியவன் தாமதம்.
ஆமா, எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேட்கறீங்க.
ஆ ஆ கால தாமதம் என்பது கூடாது. ஏன் வந்து காலதாமதமா?
தம்பி, ஜட்டி நீங்களாம் எங்க போடுவீங்க? உள்ள உள்ள தானே போடுவீங்க. எவ்வளோ போய் வெளியே போட்டு வந்துக்கிறாங்க. ஜட்டி காடை பெருத்து போடுவாங்க.
நண்பா,
நானும் இங்க பேசிக்கிறேன். ஆ சரி சரி.
ஏன் சௌகரியம்? நான் ஜட்டி உள்ள போடுவேன், வெளியே போடுவேன், ஏன் போனா அது உள்ள வருவேன்?
ஆமா, நீ ஒரு மென்டல் ஆச்சே.
யார் பண்ற அப்படி சொல்ல.
நான் மென்டலு. எட்டு வயது அவருக்கு.
சேர்த்து வைடா.
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேட்கறீங்க.
ஏண்டா காலதாமதம்? ஆ ம் காவல்காரன், வேலைக்கார நாய், இந்நாட்டின் பொறுப்புடைய தளபதி, அமைச்சருக்கு அமைச்சர் பொறுப்புடைய தளபதியா?
ஐயா, நான் யார்? காவல்காரன். நீங்கள் யார்? இந்த நாட்டுடைய ஆமாங்க.
ஆ
இருந்த போதிலும் எதற்காக காலதாமதம் ஆகிவிட்டது என்றால், நான் ஒரு பத்தாயிரம் ஊர்ல கடன் வாங்கிட்டேன்.
ஆ எவ்வளோ?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் ஊர்ல கடன் வாங்குறதுக்கு நீ காலத்தாமதமா வர்றதுக்கு என்ன காரணம்?
ஐயா, இந்த கடத்தை எப்படி ஆச்சுன்னா கொடுத்தாவன்னு சொல்லிட்டு எங்க வீட்டை சுத்தி பாக்குற, எங்க வீட்டை மாடு அதிகம்.
ஆ மானஸ்தராச்சே. ஆ மாடு.
சத்தியமா
ஆ என்ன மாடு? எத்தனை மாடுடா?
என்னடா சொல்ற பையா?
சத்தியமா கூட மாடு அதிகம்.
எத்தனை மாடு?
அதனால தான் மாட்டு பொங்கலுக்கு கொஞ்சம் லேட்டா வந்தியா?
ஆமா,
டேய், இன்னும் ஒரு அஞ்சு மாடு இருக்குமா?
அதை விட அதிகம், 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 அதை விட அதிகம்.
ஒரு பத்து, ஒரு இருபது மாடு, ஏண்டா ஒரு ஐம்பது மாடு, என்ன நூறு, இன்னும் ஒரு ஆயிரம் மாடுனா இருக்குமா? டேய், இதை விட அதிகமாக எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியாதா?
இன்னும் எத்தனை மாடு தான் இருக்குதா?
ஒரே மாடுதான்.
ஒரு மாட்டுக்கு இவ்வளவு பெருசப்பா?
இந்த மாட்டை வித்தாச்சுன்னா இந்த கடத்தை கொடுத்தாருமே சொல்லிட்டு
ஆ அன்னைய மாட்டை வச்சாச்சும் பத்தாயிரம் கடன் கொடுத்துடணும்.
ஓவர் சந்திக்க மாட்டை ஓட்டி மாற மாடு விற்கவே இல்லை.
ஆ ஏன்டா விற்கல?
லோன் பண்ணுங்கிறாங்க பொழுது
அவங்கள விடு, நீ சொல்லு
மாட்டை ஓவர் சந்திக்க ஓட்டி மாற மாடு விற்கவே இல்லைங்க.
ஏன் விற்கல?
என்னடா இதுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு திண்ணை மேல உட்காந்து யோசிக்கிற ஒரு பெரியவர் வந்தார்.
ஆ யோசிக்கிறேன். சரி.
தம்பி தம்பி, நீ தினந்தோறும் மாட்டை ஓட்டி மாத்த நான் பாக்குறேன், மாடு விற்கலையா கேட்டார்.
ஆ பார்க்குறேன். ஆ
ஆமா ஐயா, மாடு விற்கல, என்ன பண்றதுன்னு தெரியல.
தெரியல.
அதுக்கு அந்த பெரியவர் நான் சொன்னாரு, மாட்டை சும்மா ஓட்டி போனா யாரும் வாங்க மாட்டாங்க, மாட்டை சென்னையை ஓட்டி போய் வாங்கிடுவாங்கன்னு சொன்னாரு.
என்ன சொன்னாரு? வாங்க மாட்டாங்க. அடடே டேய், பெருமாட்டை ஓட்டி பார்த்த ஓட்டு தான் சரியாக்கி ஓட்டி போனா அது ஒரு ரேட்டு தான்.
நான் என்ன பண்ணேன், ஆசிபத்திரிக்கு மாட்டை ஓட்டி போறேன்.
என்ன பண்ண? எங்க
அது என்ன அது? ஆ
மாட்டு ஹாஸ்பிட்டலு.
மாசாத்துப்பத்திரி ஆசிபத்திரி இல்லை.
அதுதான் ஆஸ்பத்திரிக்கு மாட்டை ஓட்டி போறேங்க.
ஆ சரி.
அங்க கம்பியால கட்டி வச்சிருந்தாங்க.
ஆ கட்டியிருந்தாங்க.
நான் ஓட்டி பண்ண மாடு இந்த மாட்டை ஓட்டி போய் கம்பி உள்ள விட்டாங்க.
மாடு விட்டாங்க.
அப்படியே மாடு நின்னுங்குது.
நின்னுங்குது.
இந்த மாடு எட்டு உதைக்குமே.
ஆ ஆ
அவரும் டாக்டர் என்ன பண்ணாரு, ஒரு கழி ஒன்று குறுக்கில் விட்டாரு.
விட்டாரு.
மாடு இப்படியே நின்னுங்குது.
வதிக்காது இல்ல.
ஆ ஆ எப்பா பண்ணி மாதிரி கிடா அப்படியே உக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
எப்பா ஒரு ஈட்டி இருந்துன்னா புடிச்சு கடைச்சிடலாம்.
என்னத்தா?
நான் உன்ன உட்கார எப்படியா பையா.
ஆ அங்க
டாக்டர் வந்தாரு, கை கிளவுஸ் ஒன்று போட்டுக்கினாரு.
வந்தாரு. ஏன் போட்டாரு?
அது என்ன டாக்டர் ஆச்சா, கை கிளவுஸ் போடுவாங்களா?
ஆ அதனால ஆ
நீட்டா கை கிளவுஸ் போட்டாரு.
போட்டாரு.
மாட்டை அப்படியே தடவிக்கினே வந்தாரு.
எங்க? அங்க அங்க.
அங்க ஆ நீ குனிடா
ஆ
இல்ல இல்ல, மாட்டை தடவிலே வந்தாரு.
ஆ வந்தாரு,
மாட்டு வாழை தூக்கிட்ட அப்படியே மாடு சனியாகி போச்சு.
தூக்கிட்ட அங்க விட்டு நிக்கிறது ஜோலி காட்டுமா?
மாடு சனி ஆயிடுத்து.
சரி.
அஞ்சு ஆறு எட்டு கண்ணுக்குட்டியோட ஓட்டின்னு போறேன்.
ஆ மாடு கணுமா ஓடி போற.
போற வழியில முப்பதாயிரத்துக்கு மாடு வித்துச்சு.
அடப்பாயிக்கோ.
பத்தாயிரம் கடைக்கார குஞ்சில போட்டேன், இருபதாயிரம் ரூபாய் ஜோப்பில போட்டேன்.
ஆ ஒட்டு மாட்டை ஓடி போறத விட சரியாகி ஓடி போனா முப்பதாயிரம் வந்து போச்சு.
இதே மாதிரியே எங்க அக்கா ஒருத்தி பதினெட்டு வருஷமா வயசுக்கு வந்து வீட்டுல இருக்கிறான், கல்யாணமே ஆகல.
ஆ பதினெட்டு வருஷமா?
ஏ
ஏண்டா உங்க அக்கா எவ்வளவு ஒரு சூப்பர் ஃபிகரு, நான் பார்க்காதா எவ்வளவு அழகா இருப்பா.
ஆ ஆ ஆ
நீ அவளை உள்ளே வச்சுதான் எனக்கு எப்படிடா தெரியும்?
ஆ ஆ
நாலு நாளைக்கு வெளியே அனுப்ப, எத்தனை நாள் நான் கரெக்ட் பண்ணி பாருங்க.
எங்க அக்காக்கு தினந்தோறும் மாப்பிள்ளைங்க வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
என்னடா இது, எங்க அக்காக்கு வந்த தலையெழுத்தோ.
ஆ ஒருவேளை ஒருவேளை சாதம் கொள்ளுதுன்னா நாங்க தோசை செவ்வாய் தோசை.
நீ வேற கம்முன்னு இருங்க. அந்த எந்த தோஷமும் கிடையாது.
ஆ
எங்க கண்ணு கண்ணு சார கண்ணா இருக்குமா?
எங்க அக்கா யாருக்கு யார் சொன்னது எங்க அக்கா சாரு
மொக்காக்கு
இல்லைப்பா, உங்க அக்கா நல்லா இருக்குமா, நான் பார்த்துருப்பா.
கண்ணுங்க?
என்ன சொல்ற? ஒரு செவிட்டுக்காதா
யாருக்கு?
சூப்பர் ஃபிகர்.
நொண்டிக்காலா
ஏய், யாரை பார்த்து சூத்து காதுன்ற?
கருப்பா இருப்பாங்களா கலரு?
அதான் சூத்து.
ஏ
குடும்பம் குடும்பம் குடும்பம்.
வேற என்னதானா குறை? வராங்க மாப்பிள்ளை சாப்பிட்றாங்க போயிடுறாங்க.
ஏண்டா எந்த குறையும் இல்லாத ஒரு ஒரு பெண்ணை பார்த்துட்டு போறாங்கன்னாக்கா அவருக்கு எதனா குறை இருக்குண்டா?
நான் எல்லாமே எடுத்து தரேன்னுங்க.
என்னத்தா சீர்வரிசை வட்டி கிட்டி எல்லாமே அடப்பாய்க்கா போயிடுறாங்க.
எல்லாமே எல்லாமே எடுத்து தரேன்னா எல்லாமே எடுத்து தரேன்ட்டேன். வந்தவங்க பாக்குறாங்க, போயிடுறாங்க. எங்க வீட்டு திண்ணை மேல உட்காந்து யோசிக்கிறேன், என்னடா இது அக்காக்கு இது மாதிரி ஆகி போச்சேன்னு.
ஆ ஆகி போச்சே
அன்னைக்கு அந்த மாட்டு சொன்னார்ல ஒரு பெரியவர், அந்த பெரியவர் எதிரில் வந்தார் பாரு.
பெரியவரே. ஆ அடுட்டு ஆ கொண்டு மாடா ஓட்டி போனா கொண்டு மாடா ஓட்டி போன விற்கல.
எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அடடே, அன்னைக்கு இந்த மாட்டுக்கு யோசனை சொன்னாரு, மாட்டை சென்னை கொண்டு போய் வித்துன்னு சொன்னாரு.
ஆ
நம்ம ஏன் நம்ம அக்காவை சென்னையாக்க கூடாது?
இதே வேலையை தான் சுத்திங்கிற பொழுது ஓட்டலாம்.
ஆ மாடு மனுஷன் ஒன்னா அடையிற முட்டாள்.
நம்ம வீட்டுல அக்கா என்ன இருக்குது?
டேய் டேய்.
என் கூட போறதுக்கு யாருமே கிடையாது.
எப்பா வயிறு எங்க இருக்குது, சூத்து எங்குதுன்னே தெரியலடா. இப்படியும் இப்படியும் என்னைக்கு என்னைக்கு பத்து குட்டி போடுவானா எட்டு குட்டி போடுவானா தெரியல.
நான் பெரிய பண்ணியா
அப்பா நரம்பா இருக்கிறவன் பத்தியமா.
யாரு? போகட்டா வந்த நோக்கம்
ஏ எங்க ஐயா ஒரு காலை வீக்கா.
எப்ப தெரிஞ்ச? ஏய் வந்த காரணம்
ஐயா, இந்நாட்டுடைய இளவரசர் உங்களை அழைத்தார்கள்.
ஆ இந்நாட்டு மன்னர் அவர்களுடைய உத்தரவு.
புறப்படு.